Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் பாசிப்பருப்புடன் ராகி மாவு சேர்த்து ரொம்ப ரொம்ப சுவையான நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க. இதை நீங்கள் நைட்டு டின்னர் கூட செஞ்சு தரலாம். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பை பவுலில் சேர்த்து நல்லா 2-3 முறை அலசிட்டு இதை 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். 1 மணி நேரம் ஊற வச்சினாலே போதும், பாசிப்பருப்பு நல்லாவே ஊறிடும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இந்த ஊற வச்ச பாசிப்பருப்பு எல்லாத்தையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஊற வச்ச தண்ணியோடு அப்படியே சேர்க்காம தண்ணியை நல்லா ஒட்டை வடிகட்டிட்டு சேர்த்துக்கங்க. தண்ணியோடு சேர்த்துட்டோன்னா நம்மளுக்கு மாவு ரொம்ப லூஸான பதத்துக்கு வந்துடும். ஆனால் தண்ணியை நல்லா ஒட்டை வடியை விட்டு சேர்த்துட்டு இதோட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதிகமாக தண்ணி சேர்த்துறாமல் வெறும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்த மாவோட 1 கப் அளவுக்கு ராகி மாவு, 1 கப் பாசிப்பருப்பு எடுத்தோம். அதே கப்பால் 1 கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துட்டு அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து இதனால் ஒரு 30 செகண்ட் ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம அரைச்ச பாசிப்பருப்பு விழுதோட ராகி மாவு சேர்த்து நல்லா கலந்துருக்கு. இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம். ஊற்றிட்டு இப்போ நல்லா கலந்துக்கங்க. மாவு இது மாதிரி கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ இதில் உடனேவே நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா 1/4 டீஸ்பூன் சமையல் சோடா உப்பு சேர்த்து கலந்துட்டு அப்படியே தோசை ஊற்றலாம். ஆனால் இதில் நான் சோடா உப்புலாம் எதுவுமே சேர்க்காம இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் ஊற வைக்கிறேன். இப்போ 4 மணி நேரத்துக்கு அப்புறம் திறக்கிறேங்க. மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா புளிச்சு திக்காகவே இருக்குது. இது மாதிரி மாவு நல்லா புளிச்சு வந்த பிறகு நீங்கள் இதில் தோசையோ இட்லியோ ஊற்றி எடுக்கலாங்க. நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ மாவை நல்லா கலந்துக்கங்க. தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். இதில் நீங்கள் அப்படியே இட்லியாகவும் ஊற்றலாம். இதில் நான் தோசை தான் இன்றைக்கி சுட்டு எடுக்க போகிறேன். அப்படியே இருக்கட்டும். இப்போ இதோட சேர்க்கறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு மீடியம் சைஸ் கேரட்டையும் துருவி சேர்த்துக்கங்க. இதோட பொடியாக கட் பண்ண ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள், கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி வெஜிடபிள் எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ தோசையாக ஊற்றுறதுக்கு நான் தோசைக்கல்ல சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 2 ட்ராப்ஸ் அளவு எண்ணெய் விட்டு இது மாதிரி துணியால் நல்லா தொடச்சி எடுத்துக்கங்க. தொடச்சி எடுத்துட்டு இப்போ கலந்து வச்ச மாவுலேருந்து 2 கரண்டி அளவு மாவை ஊற்றி நல்லா மெலிசாக நம்ம தோசையாக தீத்திக்கலாம். நல்லா தீத்தவும் ஈஸியாக வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தீத்திட்டு இப்போ இது மேலே நம்ம கலந்து வச்ச வெஜிடேபிள்லேருந்து கொஞ்சமாக எடுத்து சுற்றிரும் தூவிடுங்க. இது மாதிரி தூவிட்டு இப்போ சுற்றிரும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் விட்டு ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம்.
நல்லா செவந்திருக்கு பாருங்கள். இப்போ திருப்பி போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இன்னொரு சைடும் வெந்து செவந்ததும் அப்படியே எடுத்துடலாம். நல்லா வெஜிடபிளோட சாப்பிட நல்லா அருமையாக சூப்பராக இருக்கும். இப்போ இதை அப்படியே எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ திரும்பவும் தோசை தவாவை தொடச்சிட்டு 1.5 கரண்டி அளவு மாவு ஊற்றி கொஞ்சம் திக்காக சின்னதாக ஊத்தாப்ப மாதிரி ஊற்றிக்கலாம். ரொம்ப மெலிசாகவும் ஊற்றலாம், இது மாதிரி கொஞ்சம் திக்காகவும் ஊற்றிட்டு இப்போ இதில் நம்ம கலந்து வச்ச வெஜிடபிளை சுற்றீரும் தூவிட்டு கொஞ்சமாக சுற்றீரு எண்ணெய் விட்டுடுங்க. எண்ணெய் விட்டு லைட்டாக இது மாதிரி வெஜிடபிளை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் திருப்பி போட பார்த்து உதிராமல் இருக்கும். இப்போ வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா செவந்திருக்கு பாருங்கள். இப்போ இன்னொரு சைடு வெந்ததும் திருப்பி எடுத்துடலாம். நல்லா சுட சுட இது மாதிரி வைக்க வைக்க சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி ராகி மாவுடன் பாசிப்பருப்பு சேர்த்து இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டை காலை மாலை ரெண்டு வேளையும் ஈஸியாக செஞ்சு அசத்துங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.